வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் பாடல் 13, 14. திருப்பரங்குன்றம் சுவாமிமலை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. சந்ததம் வந்த தொடராளே, சஞ்சலந்துஞ்சி திரியாதே. கந்தனென்றுற்றுணை நாளும் கண்டு கொண்டன்பூற்றிடுவேனோ. சந்ததம் வந்த தொடராளே, சஞ்சலந்துஞ்சி திரியாதே. கந்தனென்றுற்றுணை நாளும் கண்டு கொண்டன்பூற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கில் சிவைபாலா. செந்திலங்கண்டி கதிர்வேலா, தென்பரங்குன்றில் பெருமாளே. தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கீர் சிவைபாலா. செந்திலங்கண்டி கதிர்வேலா, தென்பரங்குன்றில் பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. காமிய தழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே. ஓமெழுத்தின் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. காவிய தழும்பி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே. ஓமெழுத்தின் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமை கனிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா. ஏமவர் புயந்த மயில் வீரா, ஏகரத்தமர்ந்த பெருமாளே. தூமமை கனிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா. ஏமவர் புயர்ந்த மயில் வீரா, ஏகரத்தமர்ந்த பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.